இன்னும் ஒரு 5 நிமிஷம் தூங்கிக்கிறேனே. அச்சச்சோ, மணி ஆயிடுச்சு. ஏங்க ஏங்க எழுந்துருங்க, மணி 7:45 ஆயிடுச்சு.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் தூங்கிக்கிறேனே.
இவர் எழுப்பிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. சரி, நம்ம போய் வேலையை பார்ப்போம். ஐயோ, அவசரத்துக்கு தான் எதுவுமே நடக்காது. இப்போ இந்த தோசை வேற எடுக்க வர மாட்டேங்குதே. இந்த டிஃபன் பாக்ஸோட மூடி எங்கே போச்சு? அச்சோ, இந்த மீனா என்ன பண்ணுறான்னு தெரியலையே. மீனா, மீனா, இன்னும் என்னடி பண்ற பாத்ரூம்ல? சீக்கிரம் வெளியே வா. நான் ஸ்கின் கேர் பண்ணிட்டு இருக்கேம்மா. ரொம்ப முக்கியம், முதல்ல டீத் கேர் பண்ணிட்டு வெளியே வா, டைம் ஆகுதுங்க. அம்மா அம்மா, என்னுடைய ஒயிட் ரிப்பன் எங்க வச்ச? ஏன் நீ உசுர போட்டு வாங்குற? நேத்துனா என்ன பண்ண? நீ தான் எங்கேயாவது எடுத்து வச்சிருப்ப, போய் தேடு போ. எங்க வச்சேன்னு தெரியலையே, ரொம்ப லேட் ஆகுதுமா, சீக்கிரம் வந்து எடுத்து கொடுமா. என் உசுர் எடுக்கிறதுக்குனே வந்தியாடி. இந்தா உன் ஒயிட் ரிப்பனு, மண்டையில மாட்டிக்க. தேங்க்ஸ்மா. எங்க காலத்தெல்லாம் அலாரமே இல்லாம எந்திரிச்சு வேலையை பாத்துருவோம்ப்பா. இந்த காலத்து பிள்ளைங்க மாதிரியா எந்திரிச்சாவ அப்பத்துல தட்டு முட்டை சாமான உடச்சிட்டு இருக்கா. ஞம் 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 ஞம். ஏய், பார்த்து சாப்பிட்றீ, தொண்டையில விக்கிக்க போகுது. அம்மா லேட் ஆயிடுச்சுமா. ஹே, ஸ்கூல் பஸ் வந்துருச்சுடி, சீக்கிரம் கிளம்பு. ஆ சரிம்மா, நான் கிளம்புறேன்.
இந்த அயனை கூட முதல் நாளே பண்ணி வைக்க மாட்டாளா? இதே நான் தான் எந்திரிச்சு கடைசி நிமிஷத்துல பண்ணணுமா? சிச்சோ, என் சட்டை பொசுங்கிருச்சே.
என்னங்க ஆச்சு?
எல்லாம் உன்னாலதான். முதல் நாளே அயன் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன? பாரு, என் சட்டை பொசுங்கிருச்சு.
உங்க கபோர்டை செக் பண்ணவே மாட்டீங்களா? எல்லாம் அயன் பண்ணி தான் வச்சிருக்கேன். நீங்களா ஒரு சட்டையை எடுத்து வச்சுட்டு அயன் பண்றேன்னா காலங்காலத்துல என் உசுரை வாங்குறீங்க. போங்க.
சரி, இன்னொரு சாக்ஸ் எங்க? எல்லாத்துலயும் ஒவ்வொரு சாக்ஸ் தான் இருக்கு.
வேலையிலேருந்து வந்தோடனே சாக்ஸ் இங்கிட்ட அங்கிட்டமா தூக்கி வீசினா எப்படி இருக்கும்? எல்லாம் அங்கே தான் இருக்கும், ஒழுங்கா பாருங்க. நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ச்சே, இந்த திங்கக்கிழமை காலையில எல்லாமே ரொம்ப டென்ஷன் தான்மா. சரி, நான் கிளம்புறேன்.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க. ஷப்பாடா, எல்லாரையும் அனுப்பியாச்சு. மறுபடியும் எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? இப்போதான் நீ கொஞ்சம் நிம்மதியாக இருப்ப. என்ன லைனா மெசேஜ் வருது? என்னது, school is close due to Raina? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தது, அதுக்குள்ளேயே மழை வந்துருச்சு. இது கொஞ்சம் முன்னாடி அனுப்பியிருந்தா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருப்பேனே.